இன்றைக்கி நம்ம இட்லிக்கு தொட்டுக்கிற மாதிரி குடல் குழம்பு வச்சுருக்கிறேன். இது இட்லி தோசை சூப்பராக இருக்கும். இந்த குடல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற குடலை எடுத்து போட்டுக்கலாம். 1/2 கிலோ குடல். கொஞ்சமாக இது கூட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு 3 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு 10-20 போல் சின்ன வெங்காயம், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் போட்டு நல்லா ஒரே ஒரு தக்காளியும் அரைச்சி ஊற்றிருக்கேன். தக்காளி நிறைய வேண்டாம், ஒரே ஒரு தக்காளியை அரைச்சி ஊற்றிருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் 2 தக்காளி போட்டுக்கிடுங்க. இப்போ இதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பற்ற வச்சுருக்கிறேன். அப்படியே நல்லா கொஞ்சம் நேரம் இது வந்து இதுக்கு குடலுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வேக விடலாம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா வேக விடுங்க. பாருங்கள், அதுக்கு தண்ணி எவ்வளோ வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ இது கூட நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா குடல் கொஞ்சம் வேகணும், நம்ம விசில் விட்டு தான் வேக வைக்க போகிறோம். அதனால் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு குடல் எந்த அளவுக்கு வேகுமோ ஒரு 7-8 விசில்லாம் விட்டாகணும். குடல் கொஞ்சம் அதிகமான டைம் எடுக்கும். ஒரு 8-10 விசில் விட்டுக்கலாம். நான் ஒரு 10 விசில் விட்டுக்கிட்டேன். இது கூட மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 8 முந்திரி, ஒரு கீற்று தேங்காய், 1/2 ஸ்பூன் கசகசா, 1/2 ஸ்பூன் சோம்பு, இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இங்கேயும் பாருங்கள், விசில் விட்டு எடுத்தாச்சு. குடலும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி விட்டு அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம இட்லி தோசைக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த குடல் குழம்பு சாதம் இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். தேங்காய் இந்த சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் நல்லாவே கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். தேவையான அளவு உப்பு, இதுக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கேங்க. இப்போ கொதிச்சிட்ருக்கிற நேரத்தில் நம்ம வந்து பக்கத்து அடுப்பில் தாளிச்சிக்கலாம். அங்கே நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பார்த்திங்களா? இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கிறேன், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, எல்லாமே சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து இப்படி ஒரு 10-15 போட்டால் போதும். சோம்பு, இது கூட 2 காஞ்ச மிளகா, நல்லா எல்லாம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா எண்ணெயிலேயே நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்து குழம்புல கொட்டிட வேண்டியதுதான். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினப்பறம் இங்கேயும் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருக்கு பார்த்திங்களா? இப்போ தெரிஞ்சு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி இலை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான குடல் குழம்பு ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.